உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிற ஒரு நபருக்கு ஆண்டவர் உங்களையே ஆசீர்வாதமாய் மாற்றுவார்.
ஆமென்.
இப்பவும் எனக்கு ஒரு காஸ்ட்லியான உதவியாளர் அவர். என்ன உதவியாளர்?
காஸ்ட்லியான உதவியாளர், ஆமென்.
கோடீஸ்வர உதவியாளர். அண்ணே அப்படின்னா அண்ணே என்னண்ணே சொல்லுங்க அப்படின்னா, நேற்று காலையில வரைக்கும்
எஸ்.
ஒரு துண்டோட வந்தார் தோல்ல போட்டு. நான் நான் கவனிச்சு பார்க்கிறேன், அந்த துண்டை தோல்ல போட்டுக்கிறாம அதை கையில வச்சுக்கிட்டே என்கிட்ட பேசுறாரு, ஏதோ ஒரு பண்ணையார்ட்ட பேசுற மாதிரி. எனக்கு கொடுக்குற மரியாதை இல்லை, கத்தரை கனம் பண்றாரு.
ஆமென்.
யாரை ஃபேஸ் பண்ண நான் பயந்தனோ அந்த நபர் கையில இப்ப நான் என்ன பொறுப்பு கொடுத்தாலும் அவ்வளோ பெரிய சொத்துள்ள மனுஷன். நான் ஒரு வேர்டு சொல்லிட்டேன்னா அதை இரவும் பகலும் உட்காந்து கர்மமே கண்ணாயினாரா முடிச்சு, அண்ணன் இங்க இருக்கேன், இதை முடிச்சிட்டேன். நேற்று நேற்று நான் வர்றதுக்கு முன்னாடி என்னோட என்னோட டேபிளுக்கு ஒரு ஃபைல் நான் கேட்டிருந்தேன், இதெல்லாம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி. இரவும் பகலும் உட்காந்து அந்த ஃபைலை முடிச்சு அடுக்குன மாதிரி வச்சு என் கையில வருது.
ஆமென்.
இப்ப சொல்லுங்க, நான் உற்சாகப்படுத்துறேன்னா உயிர்ப்பிக்கிறேனா?
ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த விடுதலையாக்கி விடுதலையாகிற அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறார்.
செய்ய போறாரு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது எப்படி நடக்கும்னா, சீசன் வர்ற வரைக்கும் ஒண்ணுமே நடக்காதது மாதிரி இருக்கும். சீசன் வந்துச்சுன்னா நான் சொல்றதெல்லாம் தீவிரமாய் தீவிரமாய் நடக்கும் சொல்லியிருக்கல பைபிள்ல.
தீவிரமாய் ஆமென்.
யோசேப் எப்படி காவல் கிடங்குல இருந்து கொண்டு வந்தாங்களா?
தீவிரம்.
தீவிரமாய். அம்மட்டில் ஷேவ் பண்ணாம உட்கார்ந்துருக்கிறான். வந்த உடனே திடீர்னு டவலை கொண்டு வர்றான், பெர்ஃப்யூமை கொண்டு வர்றான், எல்லாம் பண்றான். சும்மா எதுக்குடா இவ்வளவு வேகமா ஷேவ் பண்றீங்கன்னா ஷிஃப்ட் ஆகுதியா?
ஆமென். சீசன் ஷிஃப்ட் ஆகுதியா?
தீவிரமாய். அந்த தீவிரமாய புரிஞ்சுக்கிறத நான் சட்டு புட்டுன்னு சொல்றேன்.
ஆமென்.
நம்ம ஸ்லாங்ல எப்படி சொல்றேன்? சட்டு.
சட்டு புட்டுன்னு.
ஸ்ரீலங்கால மினிஸ்ட்ரி முடிச்சுட்டு வவுனியால இருந்து புத்தளம் போறோம். போறப்ப எங்களை ஹோஸ்ட் பண்ண ஒருத்தர் ஸ்வீடன்ல இருக்கிறார். அவர் அந்த டிராவலிங் டயத்தில் அவரோட விட்னஸ் எங்கள்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி எனக்கு இருபத்தஞ்சாவது வருஷம் கல்யாண நாள், ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் முடிஞ்ச ஹிஸ்டரி எங்கள்கிட்ட சொன்னார்.
செவ்வாய்க்கிழமை பொண்ணு ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
புதன்கிழமை பார்த்தோம்.
பார்த்தோம்.
அப்புறம் வியாழக்கிழமை ஓகேன்ட்டாங்க. வெள்ளிக்கிழமை ஜுவல்லரி ஷாப்ல போனால் அங்கே கரெக்டாக அந்த அணிகலன்லேயே என் பேர் பொறிச்சிருந்தது. எனக்கு வரப்போகிற மனைவி பேர் ஆர் எஸ் பொறிச்சிருந்தது. அப்புறம் சனிக்கிழமை கல்யாணம். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஸ்வீடன் போயிட்டோம்.
ஒரு கல்யாணம் நடந்து முடிய எத்தனை நாள்? அஞ்சு நாள்ல முடிஞ்ச கல்யாணத்துக்கு இருபத்தஞ்சாவது வருஷம் ஜூபிலிக்கு நான் ஜெபம் பண்றேன். ஸோ இதை கேட்ட உடனே நான் என்னோட ஸ்பிரிட்ல போகுது. நான் புத்தளத்தில் போய் நான் ப்ரீச் பண்றப்போ ஜோசப்போட காரியம் கல்யாணம் வந்து ஃபேரோ அரண்மனையில் முடிஞ்சுன்னு சொல்றப்ப இந்த பையனுக்கு பாருங்க சட்டுப்புட்டுன்னு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றேன். யாருக்கு? ஜோசப்.
ஜோசப்க்கு.
எப்படி சட்டுப்புட்டுன்னு முடியும்னா, நம்ம பக்கத்துல ரதி அண்ணன் இருக்கிறாரு, ரதி அண்ணனுக்கு இப்படிதான் முடிஞ்சுன்னு சொல்லி ரதி அண்ணன் சாட்சியை சொல்லி நான் வந்து இதை நான் சொல்லிட்டு வந்துட்டேன். நாங்க வந்த பின்னாடி ரொம்ப நாளா கல்யாணம் முடியாம இருந்த ஒரு பிள்ளைக்கு அந்த மாசமே முடிஞ்சிருச்சு.
சட்டு புட்டு.
இந்த டெஸ்டிமனி லைவ்ல போகுது. இன்னொரு ஊருக்கு நான் போயிருக்கேன். அங்க கப்பல் ரெண்டு பேர் வந்து பாஸ்டர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா, என்னடா தங்கம் எப்படா கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டேன். சட்டு புட்டுன்னு ஆச்சுன்னா, ஓ இவன் வந்து அந்த செய்தியை கேட்டேன் போல இருக்குன்ட்டு. எங்களுக்கு ரொம்ப நாளா கல்யாணம் முடியல, இந்த வார்த்தை சட்டு புட்டு வந்து எங்களுக்கு வேலை செஞ்சதுனால பிலீவ் பண்ணோம், அந்த மாசமே முடிஞ்சிருச்சு.
Yes, pastor.
இதை நான் ஓசூர் போறேன். ஓசூர் போறப்ப மாம்பட்டின்னு ஒரு கிராமத்துல எங்களை ஒரு பாஸ்டர் சுரேஷ் வழிமறிச்சு எங்க சர்ச்சுக்கு நீங்க வந்துட்டு போனுட்டார். ஸோ போற வழியில அந்த சர்ச்சை உற்சாகப்படுத்திட்டு போலான்றதுக்காக அந்த ஃப்ளோல இந்த சட்டுப்புட்டு சாட்சி வந்துருச்சு. நான் முடிச்சிட்டு வந்துட்டேன். அவர் சர்ச்சில் ஒரு ஏழு பேருக்கு வந்து ரொம்ப நாளா கல்யாணம் முடியலையாம். அந்த மாசத்திலே ஏழுக்கு முடிஞ்சிருச்சு.
ஆமென். ஹல்லேலூயா.
செவன். அதனால எஃப்ஜிபிசிலேயும் சொல்றோம்,
ஆமென். சட்டு புட்டு.
எத்தனை பேர் கல்யாணத்துக்கு தீவிரமா காத்துட்டு இருக்கிறீங்க? கையை தூக்கி காட்டுங்க பார்ப்போம். இந்தந்த ஃபேமிலியில எல்லாம் கல்யாணம் கட்டி சும்மா தூக்குங்க தங்க, கையை தூக்குறது கூடயா சட்டு புட்டு நடக்குது.
ஆமென். சட்டு புட்டு.
போறப்ப தட்டு வாங்குறீங்க,
ஆமென்.
அடுத்து முடிஞ்ச உடனே லட்டு வாங்குறீங்க.
ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
So this is going to happen.
Happen.
ஏன்னா ஆண்டவர் உங்களை உங்களுடைய சீசனுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சீசனுக்குள்ள வந்தாச்சுன்னா எல்லாம் எப்படி தான் நடக்கும்? சீக்கிரமாக நடக்கும்.
தீவிரமாய்.
வீடு கட்டணும்னு விரும்புறீங்களா? சீசனை சேஞ்ச் பண்றாரு.
எஸ்.
சடுதியா நடந்த முடியும்.
ஆமென்.
பத்தொன்பது ஆண்டு குடிசையில் இருந்தோம் நாங்க. நைன்டீன் இயர்ஸ்.
அண்ணன்மாருங்க ரெண்டு பேருக்கு தெரியும்.
பாஸ்டர் சாமுக்கு ரெண்டு பேருக்குமே தெரியும். அந்த குடிசையில் இருந்த எங்களுக்கு நைன்டீன் இயர்ஸ் கழிச்சு கோவிட் பீரியட்ல சட்டுப்புட்டுன்னு வீட்டை கட்டி கொடுத்துட்டார்.
ஆமென்.
மூணு வீடு.
இப்ப நைன்டீன் இயர்ஸ் என்ன பண்ணீங்க? சீசன் வரலையா?
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
நீங்க இமேஜின் பண்ண முடியாத காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தீர்க்க தரிசனத்துக்குள்ள வச்சிருக்கிறார்.
ஆமென்.
அது இந்த சீசன்ல மேனிஃபெஸ்ட் ஆகுது.
ஆகுது.
மேனிஃபெஸ்ட் ஆகிற அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
ஆமென்.
இந்த பத்து நாள்ல ஆண்டவர் அந்த காரியத்தினுடைய ஆரம்ப அடையாளங்களை உங்களுக்கு அருளி செய்ய போகிறோம்.
ஆமென்.
இது டீச்சிங். இதை பிலீவ் பண்றவங்களுக்கு இது பிளெஸிங்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
எல்லாரும் எழுந்து நின்று ஜீசஸ் உமக்கு நன்றி.
ஆமென். சூப்பர் நேச்சுரல் ஆண்டு உங்களுக்கு, சூப்பர் நேச்சுரல் ஆண்டு, அற்புதம் அதிசயம் இந்த ஆண்டே நடக்க போகுது.
ஜீசஸ் அதிசயம்
அற்புதம் உங்களுக்கு அதிசயம் இந்த ஆண்டே நடக்க போகுது.
அற்புதம். பேபிக்காக வெயிட் பண்றவங்களுக்கு இந்த சீசன்ல ஆண்டவர் செய்றார். குழந்தைக்காக வெயிட் பண்றவங்க உங்க உங்க கைத்து காட்டு, குழந்தைக்காக நான் வெயிட் பண்றேன், உங்களுக்கு இந்த சீசன்ல உண்டு. அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த நாட்கள்ல ஆண்டவர் எங்களை கொண்டு வந்தது எதுக்குன்னா, அவர் ஒரு மிரக்கல் உங்க லைஃப்ல செய்ய போறாரு. அதுக்கு ஃபெய்த் வேணும் ஆண்டவருக்கு. அந்த ஃபெய்த்தை உங்களுக்குள்ள தூண்டுறதுக்காக தான் இந்த மூணு நாளும் உங்களோட இருக்க போறோம். அல்லேலூயா.
ஹalleluya.
ஃபெய்த் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வாக்கு பண்ணின காரியம் மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆமென்.
நீண்ட காலமா காத்திருந்த உங்களுடைய காத்திருப்ப ஆண்டவர் வருகிற வருஷத்துல முடிவுக்கு கொண்டு வருகிறார்.
ஆமென்.
உன் காத்திருப்பு முடிவுக்கு வந்தது. உன் நீண்ட கால காத்திருப்பு முடிவுக்கு வந்தது. நீண்ட காலம் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணினது உண்மைதான். ஆனா நீ விரும்பினது வருகிறது, விரும்பினது வருகிறது, விரும்பினது வருகிறது. ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டாரு, கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. முண்டுது. ஆண்டவர் வாக்கு பண்ணின காரியம் உங்க லைஃப்ல முண்டுது. யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கறாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா உங்களுக்கு பிரஷர் கொடுக்கிறவங்களை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ள வச்சிருக்கிறார். அது உங்க மேல இருக்கிற மேல அதிகாரியா இருக்கலாம், அல்லது நீங்க கடன் வாங்கின நபரா இருக்கலாம், அல்லது உங்க கணவரா இருக்கலாம், அல்லது உங்க மனைவியா இருக்கலாம், அல்லது உங்க பிள்ளையா இருக்கலாம்.
குளோரியஸான காரியத்தை நீங்கள் விடுதலையாவீர்கள். விடுதலையாக்கி விடுதலையாவீர்கள். விடுதலையாக்கி விடுதலையாவீர்கள். சடுதியா நடக்கும், சடுதியா நடக்கும். அது எப்படி ஆகும்னு கேக்குறீங்க. தீவிரமாய், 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 தீவிரமாய் கர்த்தர் இந்த காரியத்தை உங்க குடும்பத்துல செய்கிறார். தீவிரமாய், தீவிரமாய். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். நீர் அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது, வந்தது, வந்தது. நீண்ட காலமா கைகூடி வராதிருந்த காரியங்களை இந்த சீசன்ல ஆண்டவர் கைகூடி வர பண்ணுகிறார், கைகூடி வர பண்ணுகிறார். பரலோகத்தின் தேவனானவர் நமக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறவர். அல்லேலூயா,
ஹalleluya,
அல்லேலூயா.
ஹalleluya.
நீங்க ஒரு காரியத்துக்காக நீங்க ஆயத்தமாகறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறது ரெண்டு காரியம். ட்ரபிள் இருந்த இடத்துல டபுள் இருக்கும். ட்ரபிள் இருந்த இடத்துல டபுள் பிளஸிங் இருக்கும். ட்ரபிள் இருந்த இடத்துல டபுள் பிளஸிங் இருக்கும். ரெட்டிப்பான நன்மை, ரெட்டிப்பான ஆசீர்வாதம், ரெட்டிப்பான நன்மை, ரெட்டிப்பான ஆசீர்வாதம். Double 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 double. ரெண்டு தனையாக, ரெண்டு தனையாக, ரெண்டு தனையாக. முன்னிலைமையை விட பின்னிலைமை குளோரியஸா இருக்கும். Double blessing, double blessing, double blessing. ஆழத்துல வலைய போடுங்கன்னு சொன்னப்போ பேதுரு ஆயத்தமானது ஒரு போட்டுக்காக. ஆனா பேதுருவுக்கு தேவன் ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தது ரெண்டு போட்டு, ரெண்டு போட்டு. உங்களுக்கு ஆண்டவர் பிரிப்பேர் பண்ணி இருக்கிறது double blessing, double blessing. Twins, twins. குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் ரெட்ட குழந்தையை தர்றாரு. Twins, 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 godly twins, godly twins. Double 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 double. எல்லாம் டபுளா வருது, டபுளா வருது, டபுளா வருது. Thank you Lord, thank you Lord. Receive, receive this prophecy.
இதுக்காக தான் நீங்க காத்திருந்தீங்க. இதுக்காக தான் நீங்க காத்திருந்தீங்க. கிணத்துல போட்ட கல்லு மாதிரி எந்த காரியம் கிடக்குன்னு சொன்னீங்களோ, அது நிலத்துல போடப்பட்ட விதைய போல முளைச்சு வர்றத இந்த சீசன்ல உங்க கண்ணு பார்க்கும். உங்க கண்ணு பார்க்கும். ஒவ்வொரு குடும்பத்துல ஆண்டவர் ஒரு அதிசயமான காரியத்தை செய்ய போகிறார். அதிசயத்தை செய்ய போகிறார். உங்களை எல்லாரும் ஆச்சரியமா பார்க்க போறாங்க. ஆச்சரியமா பார்க்க போறாங்க. ஆச்சரியமா பார்க்க போறாங்க. உங்களுக்கு பழக்கமே இல்லாத, உங்களுக்கு பழக்கமே இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு அருளி செய்கிறார்.